வேக வேகமா அங்க போறாங்க. ரம்யாவும் விஸ்வநாதன் ஒருத்தவங்க அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி ரம்யா ரிசப்ஷன்ல வந்து கேக்குறாங்க. அவங்களும் லிஸ்ட்டை பார்த்துட்டு இல்லைங்க அப்படி யாரும் அட்மிட் ஆகல, இல்லைங்க ஒரு ஆக்சிடென்ட் கேஸுங்க வந்ததுங்க, எனக்கு உங்க ஹாஸ்பிட்டல் இருந்து தான் ஃபோன் கால் வந்தது மேடம், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு மறுபடியும் பாக்குறாங்க. இல்லைங்க அது மாதிரி யாருமே வந்து அட்மிட் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே ஷாக் ஆயிருது. எங்க பேரு விஸ்வநாதன், பாருங்க நல்லா அப்படிங்கிறாங்க. மேடம் நான் உண்மைதாங்க சொல்றேன், நான் காலையில இருந்து இங்கே தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஷிஃப்ட்டும் கூட மாறலைங்க, வேற யாருமே வரலைங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இது அப்படின்னு குழப்பமா இருக்கு. சரிங்க உங்க அப்பாவுக்கு வயசு எத்தனை? ஒரு 60 வயசுக்கு மேல இருக்குங்க, ஒரு நிமிஷம் இருங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்ல பார்த்துட்டு காலையில இருந்து 60 வயசுக்கு மேல யாருமே வரலைங்க அப்படின்னு வேற சொல்றாங்க. ரிசப்ஷன் தான் அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, நீங்க வீட்டுக்கு வேணா கால் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு ரிசப்ஷன்ல இருந்து சொல்றாங்க. உடனே ரம்யாவும் வீட்டுக்கு கால் பண்றாங்க. அவங்க அப்பா தான் போன் எடுக்கிறாரு. அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? அம்மா என்னம்மா இது ஃபோன் பண்ண நல்லா இருக்கியான்னு கேட்குறேன். நான் நல்லா தாம்மா இருக்கேன், அதுவும் ஆஃபீஸ் நேரத்தில் எனக்கு காலே பண்ண மாட்டேன், என்னம்மா திடீர்னு கால் பண்ற? சரிப்பா நான் வந்து சொல்றேன் வைங்க ஃபோனா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க ரம்யா. தீபா வந்து அபிராமி கிட்ட சொல்றாங்க, அதான் நான் ரம்யாவோட அப்பாவை பார்த்துட்டு வந்துட்டுமா அப்படிங்கிறாங்க. தாராளமா போய் பார்த்துட்டு வாமா, எதுக்கு எதுக்கு எங்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபா அங்கிருந்து போறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரியா என்ன பண்றாங்கன்னா உடனே ஐஸ்வர்யாவுக்கு போய் தனியா நின்று கால் பண்றாங்க. ஐஸ்வர்யா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பெரிய சந்தோஷமான விஷயம், அந்த விஸ்வநாதனுக்கு ஆக்சிடென்ட்னு சொல்லி ரம்யா இங்க இருந்து கிளம்பி போயிட்டா, அவ்வளவுதான் சூப்பர், நம்ம தப்பிச்சிட்டோம் பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கு சிரிக்கிறாங்க ஐஸ்வர்யா. எதுக்கு ஐஸ்வர்யா எப்படி சிரிக்கிற? அந்த பிளானை போட்டதே நான் தான், ஃபோன் பண்ணி சொன்னதே நான் தான் அப்படிங்கிறாங்க. வாவ் சூப்பர் ஐடியா போ அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா நல்லா நம்ம மாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததே நாச்சியா அருணாச்சலம் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அருணாச்சலம் அபிராமி கிட்ட சொல்றாங்க, நாச்சியா ரம்யா நல்ல பொண்ணு இல்ல? ஆமாங்க ரொம்ப நல்ல பொண்ணுங்க, நம்ம தீபா மாதிரியே ரம்யாவும் ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கிறா. ஆமா நாச்சியா, நீ நினைச்ச மாதிரியே கார்த்திக்கு எப்படி ஒரு பொண்ணு வேணும்னு நினைச்சியோ அதே மாதிரி ரம்யா இருக்கால, நல்ல பொறுப்பான பொண்ணா, நல்ல கம்பெனியை பாத்துக்கிற பொண்ணா, நல்லா படிச்ச பொண்ணா, திறமையான பொண்ணா, வீட்டையும் பொறுப்பா பாத்துக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்குற மாதிரி பொண்ணா வந்து நீ பார்த்த, அது மாதிரி கிடைக்கணும்னு தான் நினைச்சேன், அதே மாதிரி பொண்ணு இல்லை இது அப்படின்னு சொல்லும்போது அபிராமி சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க எங்க தான் எப்படிதான் தேடினீங்கனாலும் நம்ம தீபா மாதிரி ஒரு பொண்ணை அந்த உலகத்துல பார்க்கவே முடியாது, தீபா மாதிரி கார்த்திக்கு பொருத்தமான பொண்ணும் இருக்காதுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றது கரெக்ட் தான் ஆச்சியா, இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது தீபா ரம்யா வீட்டுக்கு போறாங்க. அப்ப நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், என்னாச்சு அங்க இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லும் போதே ரம்யாவும் அங்கதான் இருக்காங்க. ஆமாண்டி நானும் பதறி போய் தான் வந்தேன், இங்க ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுது, நம்ம கிட்ட வேணும்னே யாரோ ஒருத்தர் இப்படி சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க ரம்யா. அம்மா விடுங்கம்மா, ஏதோ தெரியாம வேலை இல்லாதவனு பேசிட்டு இருப்பானுங்க, விடுங்க.
அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்லப்பா இதை விட முடியாது அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்றாங்க. தீபா சொல்றாங்க, ரம்யா இதை சும்மாவே விடக்கூடாது ரம்யா, உடனே நம்ம யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா தீபா நான் கண்டுபிடிச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரம்யா. அடுத்தது ரியா ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா ரியாவும் தனியா வந்து ஒரு பக்கம் மீட் பண்றாங்க. அங்கதான் பேசிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட சொல்றாங்க, நம்ம இப்படியே இதை எப்படியாச்சும் வச்சு ஓட்டிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரியா சொல்றாங்க, இதெல்லாம் சரி, எத்தனை நாளைக்கு இப்படியே வச்சு ஓட்டுறது, ஒவ்வொரு நிமிஷமும் மாட்டிக்குவோம் மாட்டிக்குவோம்னு நினைச்சு பயமாவே இருக்குது ஐஸ்வர்யா. அப்புறம் என்ன ரியா பண்றது, எப்படியாச்சும் நம்ம இதை சமாளிச்சுதான் ஆகணும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னோடனே, நீ சொன்னது கரெக்டு தான் ஐஸ்வர்யா, ஆனா கார்த்திக் தீபாவோட ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி வருது, அதுக்கு கண்டிப்பா ரம்யாவை அழைச்சிருப்பா, கண்டிப்பா ரம்யா வந்தானா கார்த்திக்கு யாருன்னு தெரிஞ்சு போயிடும், அப்பதான் நம்ம மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க ரியா. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, இங்க பாரு நம்ம மாட்டக்கூடாது, எப்படியாச்சும் நம்ம இதை சமாளிச்சே ஆகணும், நம்ம மட்டும் இதை சமாளிக்கலைன்னா கண்டிப்பா நம்ம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்காது. ஆமா ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், அந்த ரம்யா கார்த்திக் தான் தன்னோட உயிர், கார்த்திக் இல்லாம வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி அவ நினைக்கணும். அப்பதான் தீபாவோட புருஷன் தான் கார்த்திக்னு ரம்யாக்கு தெரியணும். அப்ப ரம்யா ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுவா, கவலைப்படுவா. கவலை கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி சோகமா மாறி மாறி பழி வாங்கணும்னு எண்ணம் வரும். அதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு ரியா சொன்னோன்னே, ஆமா அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல ரம்யா மனசுக்குள்ள கார்த்திக்கு ஆழமா பதிய வைக்கணும், கார்த்திக் இல்லாம வாழ முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம கொண்டு வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எதுனாலும் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்ததே ரம்யா வீட்டுக்கு ஒரு போஸ்டர் வருது. வேற யாருங்க, நம்ம ஐஸ்வர்யா தான் அதை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ரம்யான்னு பேருக்கு ஒரு பார்சல் வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த கொரியர் பாய் சொல்றாரு. ரம்யா வந்து நான் தாங்க ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொரியரை வாங்கிட்டு உள்ள போறாங்க. போய் பாக்குறாங்க, கிஃப்ட் கார்த்திக் அனுப்பிச்ச மாதிரி தான் அனுப்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு கார்டு வேற இருக்கு. அந்த கார்டுல என்னவளுக்கு நான் அனுப்பும் கிஃப்ட், இந்த பட்டு புடவைய உனக்காக தான் நான் வாங்கினேன், எனக்கு இந்த ஒரு பட்டு புடவை நீ கட்டிட்டு வரணும்னு ஆசை, இந்த பட்டு புடவையை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு நீ ஆஃபீஸ்க்கு வரணும், ஆனால் நான் பார்ப்பேன், ஆனால் யாருக்கும் தெரியாம தான் பார்ப்பேன், நான் உன்னை கண்டுக்காத மாதிரி தான் இருப்பேன், நீயும் அதே மாதிரி இருந்துக்கோ, அதே மாதிரி இந்த கிஃப்ட் அனுப்புறதை பற்றியோ எதுவுமே எங்கிட்டையும் கேட்காத, நானும் இதை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு அந்த கார்டில். அதை பார்த்துட்டு கீழே அந்த கார்டை வச்சுட்டு அந்த சாரியை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. சாரி சூப்பராக இருக்குது, என்னோட டேஸ்ட்டுக்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க ரம்யா. கார்த்திக் ஏன் இன்னும் இந்த விஷயத்தையும் வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்றாங்க. சரி அவர் சொல்றப்பே நம்மளும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரம்யா. அடுத்ததே தீபாவோட வீட்டை காமிக்கிறாங்க. அபிராமி வந்து சாரி கடைக்கார வர சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா தீபாக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு சாரி எடுக்கிறதுக்காக தான். அதான் எதுக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தீபா சொல்றாங்க. இருக்கட்டும்மா நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு புடவைக்காரும் வந்துடுறாங்க. புடவைக்கார்கிட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேல சாரி இருந்தா கொடுங்க, இருக்கிறதுல விலை அதிகமான சாரியை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அத்தை வேண்டாம் அத்தை, சும்மா சாதாரண புடவை இருந்தா போதாதா, எதுக்கத்த இந்த புடவையெல்லாம், தீபா, உங்க கல்யாணத்தை நான் பார்க்கவே இல்லை, இது நான் எடுத்து கொடுக்குற கூரை புடவை நீ நினச்சிக்கோ, நான் எடுத்து கொடுக்குறத வாங்கிக்கோ, எனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு நான் எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய சாரீஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது டமால்னு ஒரு சவுண்டு கேட்குது. எல்லாருமே ஓடி போய் பார்க்குறாங்க. இது ஆக்சுவலாக பூஜா ரூமில் தான் வந்து சவுண்டு வருது. போய் பார்க்குறாங்க, சீலிங்ல இருந்து செங்கலெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது. என்னடா இது, செங்கல்லாம் எப்படி கீழே விழுந்து கிடக்குது அப்படின்னு நிமிந்து பார்த்தா பயங்கர ஷாக். அங்கே ஒரு ஹோல் இருக்குது, செங்கல் விழுந்த ஹோல்ல இருந்து பாம்பு எட்டி பார்க்குது. அதை பார்த்தோன்னே பயந்து போயிடுறாங்க. எல்லாருமே பயந்துடுறாங்க. அருணாச்சலம் சொல்றாங்க, பேசாம நம்ம சாமியாரை கூப்பிட்டுடலாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, அதுதாங்க நல்லது, நம்ம சாமியாரை கூப்பிட்டுடலாம் அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த சாமியாரை கூட்டிட்டு வந்துடுறாங்க. சாமியாரும் எல்லாம் கணக்கெல்லாம் போடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் சொன்னதெல்லாம் வச்சு பாக்குறாரு. பார்த்துட்டு அவரு சொல்றாரு, அம்மா நீங்க சொல்றது எல்லாத்தையும் கணக்கு போட்டு நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா இது அபசகுணம் மாதிரி தான் தெரியுது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு எந்த வித நல்ல சுப காரியங்களையும் இங்க நடத்த வேண்டாமா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே பயங்கரமா ஷாக்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரியா மட்டும் பாத்தீங்கன்னா அப்பாடா எப்படியோ தப்பிச்சண்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.